அப்படின்னு தமிழ் சொல்லவும் அதுக்கு மீனாட்சி எதுவுமே சொல்லல. உன் குழந்தைங்களாம் பத்திரமா பாத்துக்கமா, குழந்தைக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அவங்க த- சேதுவோட அம்மா அப்படியே மறைஞ்சிடறாங்க. அப்படியே தமிழ் திடுதிப்புன்னு கனவுல எந்திரிச்சு உட்கார்ந்து பாக்குறாங்க. அங்க சேதுவும் தூங்கிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வந்தாங்கன்னு தெரியலையே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே கொஞ்ச நேரம் முழிச்சு உட்கார்ந்துட்டு திரும்பவும் படுத்துறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க சேது கனவுலையும் அவங்க அம்மா போறாங்க. ஐயா சேது, நீ எப்பவும் போல தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழணும்யா, அதுதான் என்னோட ரொம்ப ஆசை. நீ சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் இந்த ஆத்மா சாந்தி அடையும். உன் அம்மா திரும்பவும் தமிழ்ச்செல்வி வயித்துல மகளா உருவாயிருக்கேன். அது மட்டும் இல்லாம தமிழ்ச்செல்வி இப்போ சாதாரணமா ஒரு குழந்தை கிடையாதுயா, தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்ட வாரிசு உருவாயிருக்கியா, நம்ம வீட்டுக்கு ரெண்டு குழந்தைங்க வர போறாங்க அப்படின்னு சேதுவோட அம்மா மீனாட்சி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகிருது. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, ஐயா அந்த குழந்தைகளோட உசுருக்கு ஆபத்து வரப்போகுதியா, நீதாயா அந்த பிள்ளைகளை காப்பாத்தணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் சேது டக்குன்னு எந்திரிச்சு பாக்குறாரு. தமிழ் படுத்திருக்காங்க. ஐயோ அவங்க ஏதோ சொல்ல வந்தாங்களே, பிள்ளைக்கு ஆபத்துன்னு சொன்னாங்களே, அது மட்டும் இல்லாம ரெட்ட வாரிசுன்னு வேற சொன்னாங்க, தமிழ்ச்செல்வி வயித்துல ஒரு குழந்தை தானே இருக்குன்னு அப்பத்தா சொன்னுச்சு அப்படின்னு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி நம்ம இவளை கொஞ்சம் கவனமாவே பாத்துக்கிருவோம் அப்படின்னு சேதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா காலையில ஆயிருது. தமிழ் வந்து அவங்க கனவுல வந்ததை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. சேதுவும் ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் பார்த்துட்டு அப்பத்தா வர்றாங்க. என்னடி ரெண்டு பேரும் காலங்காத்தால ஏதோ கனவுல மிதந்துகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், அது ஒண்ணும் இல்லாமாச்சி, பெரியத்த மீனாட்சி அத்தை கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது, மீனாட்சி ஓ கனவுல வந்தாளா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆமாமாச்சி அத்தை என் கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சொன்னா மீனாட்சி அப்படின்னு கேட்கும்போது, என் குழந்தைக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம ரெட்ட வாரிசு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. டாக்டரு என் வயித்துல ஒரு குழந்தை தானே இருக்கிறதா சொன்னாங்க, எப்படி ரெட்ட வாரிசு வரும் அப்படின்னு அப்பத்தா கேக் அப்பத்தா கிட்ட தமிழ் கேக்குறாங்க. என்னன்னு தெரியலடி, குழந்தைக்கு ஆபத்துன்னு சொன்னாளா, ஐயோ ஆத்தா கருப்பு, புள்ளைக்கு என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பதற ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த சேது வந்துட்டு, அப்பத்தா அம்மா என் கனவுலையும் வந்து அதேதான் சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு ரெட்ட பூ பூத்திருக்கு, கூடிய சீக்கிரம் அந்த பூ உன் கையில கிடைக்கும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம உன் கனவுல நான் மகளா வந்து பிறக்க போறேன் இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் சேது சொல்லவும், இதை கேட்டுட்டு அப்பத்தாவுக்கு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து குழந்தைக்கு ஆபத்துன்ற விஷயத்த கேட்டுட்டு அப்பத்தா மனசுக்குள்ள பயம் வந்துருது. அப்பத்தா வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு ராஜாங்கத்துக்கு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சேதுவும் பக்கத்துல நிக்கிறாரு. ஆமாப்பா நம்ம அம்மா இப்படி வந்து சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்கத்துக்கு கண்ணெல்லாம் கலங்கிருது. ராஜாங்கம் சொல்றாரு, என்னம்மா பண்றது இப்போ அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கிட்டு சாவித்திரி வந்து, அண்ணே அவ அவளே வேணான்னு முடிவு பண்ணிட்டோம், அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு இவன் அப்ப இல்ல அப்படின்னு இவனே சொல்லிட்டான், அப்புறம் இதுக்கு நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்படணும் அப்படின்னு சாவித்திரி சொல்லுது. உடனே அப்பத்தா வந்து, அடியே கூறுகட்ட சிறுக்கி, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடி அப்படின்னு அப்பத்தா திட்டி விட்டுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.